பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகத்தில் வாழ்க்கை ரொம்ப சிரமம். அருள் இல்லாதவருக்கு என்ன செய்ய, இறை உலகத்தில் வாழ்க்கை சிரமம். பொருளாதாரம் அப்படிங்கிறது இந்த வாழ்க்கையில் ரொம்ப சூப்பர். எல்லாரும் பணம் சம்பாதிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், நல்ல சிறப்பாக வாழணும், கெத்தாக வாழணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய மன எண்ணங்கள். ஆனால் ஒரு 4 ராசிகள் இருக்கின்றது. அவர்கள் பணம் சம்பாதிப்பதற்கு அவ்வளோ கஷ்டப்படுவார்கள். பல திறமைகள் இருக்கும், நன்றாக கூட படிச்சிருப்பாங்க, நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் இருந்திருப்பாங்க. அவங்க வந்து பணம் சம்பாதிப்பதற்கு நிறைய கஷ்டப்படுவாங்க, அல்லது சம்பாதித்த பணத்தை காப்பாற்றுவதற்கு கஷ்டப்படுவாங்க, அல்லது நிரந்தரமான சம்பாத்தியங்கள் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க, அல்லது அவர்கள் அந்த குடும்பம் ஒரு குடும்பத்தில் இருந்தாங்கன்னா அவர்கள் மற்றவர்களை பணத்திற்காக அண்டி வாழக்கூடிய அமைப்பு அவர்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இது எந்தெந்த ராசிகள் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது 4 ராசிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மேச ராசி, கடக ராசி, துலா ராசி, அடுத்தால பார்த்தீங்கன்னா மகர ராசி. இந்த 4 ராசிகளும் சர ராசிகள் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த சர ராசிகளுக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை வந்து பாதகஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சார் 11 நாளே லாபம் தானே, நல்லா சம்பாதிக்கக்கூடிய இடம் தானே, ஏன் இதில் பாதகம் வேற வந்திருக்குது, அப்போ இவங்களால் சம்பாதிக்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு சம்பாத்தியம் பண்ணுற விஷயத்தில் ரொம்ப சிரமம் இருக்கும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த 4 ராசிக்கும் கூட தனித்தனியாக கூட நம்ம என்ன செய்வோம், சிறப்பாக பார்ப்போம். முதல்ல நம்ம மேச ராசியை எடுத்துக்கிடுவோம். மேச ராசிக்காரங்களுக்கு பணம் சம்பாத்தியம் பண்ணுறதுல சிரமங்கள் அதிகம் உண்டு. ஏன்னா மேச ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு நன்றாக படிச்சிருப்பாங்க, நல்ல ஒரு திறமசாலியாக கூட இருப்பாங்க. ஆனால் அந்த திறமைகள் சரியாக பயன்படாமல் இருக்கும். ஒரு நல்ல உயரிய படிப்பை படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போவாங்க, அந்த வேலை செட் ஆகாது. சார் வேலையும் செட் ஆக மாட்டேங்குது, கம்பெனியும் சரியில்லை, சம்பளத்தையும் சரியான நேரத்தில் தரல, நான் என்ன செய்ய, வேறு கம்பெனிக்கு மாறலாம் அப்படின்னு நினைக்கிறேன், இல்லை ஒரு எக்ஸ்பீரியன்ஸை போடலாமான்னு கேட்டால் முடியலை. அந்த அளவுக்கு கம்பெனியில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஒரு நம்ம படித்தது தந்தாலும் ஒரு நம்மளை ஒரு தரமாக நினைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு மென்டாலிட்டி உங்களுக்கு வரும். என்ன செய்யன்னு தெரியாமல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கூட பண்ண முடியாமல் அடுத்த கம்பெனிக்கு மாற வேண்டிய நிலை வரும். சரி, அந்த கம்பெனிலையாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸை பண்ணிடுவோம், நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை இன்னும் கொஞ்சம் ஒரு உயர்வாக கொண்டுட்டு போயிடும் அப்படின்னு நினச்சாச்சுன்னா அங்கேயும் இங்கே இருந்ததோடு அங்கே பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். என்னடா செய்ய, ஏன்டா இந்த கம்பெனிக்கு வந்தோம், அந்த கம்பெனியில் கூட பேசாட்டுக்கு அமைதியாக இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம் மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதுலேயும் உங்களுக்கு மேசராசிக்காரங்களுக்கு சனி பகவானுடைய தசை நடந்துடுச்சு அப்படின்னா இது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, உங்கள்கிட்ட என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. கிடைச்ச வேலை, அது குறைஞ்ச சம்பளமாக இருந்தாலும் சரி, எந்த இதாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸை கூட்டு.
அதாவது போராடுங்க, முன்னேறுவீங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த போராட்டம் உங்கள்கிட்ட வேணும். அந்த போராட்டம் இல்லாமல் நம்ம என்ன செய்ய முடியாது, ஜெயிக்க முடியாது. சிலர் இருக்காங்க அப்படிப்பட்ட ஒரு நம்ம மேசராசியில் பிறந்துட்டு ஒரு கம்பெனியில் நான் 20 வருஷமாக வேலை பார்க்குறேன் சார், என்ன சார் நமக்கு அப்புறம் வந்தவங்கெல்லாம் முன்னேறி மேலே சூப்பராக போயிட்டாங்க, நான் மட்டும் இதே பொசிஷனில் இருக்கேன், சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லிடுவேன். வந்தவங்களாம் போனாங்களே சார், அவங்க வேலையை விட்டு போயிருப்பாங்க, நீ வேலையில் இருக்கீங்கல்ல, ஏதோ ஒரு நார்மலான சம்பளம் வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு பெரிய ப்ரொமோஷன் இல்லை, பெரிய அளவுக்கு சம்பளம் இருக்கும், ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுக்குறத 3 வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுக்குறாங்களா, சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. இதுதான் அந்த போராட்டத்தினுடைய பலமே தவிர நீங்கள் வந்து வந்து அந்த இதை எதிர்நீச்சல் போட்டுடலாம் அப்படின்னா முடியாது. இந்த எதிர்நீச்சல் தான் நீங்கள் என்ன செய்யணும், போட்டாகணும். அல்லது நம்ம கம்பெனி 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 வேலை வேலை வேலைன்னு மாறிக்கிட்டே இருக்கணும். நான் அதனால தான் என்ன சொல்லுவேன், மேசராசிக்காரங்களை அதிகமாக தொழில் செய்யாதீங்க. தொழில் செஞ்சால் கூட சில நேரம் சார் சம்பளம் வர்ற அளவு கூட வர்றது சார், என்கிட்ட ஒரு 5 தொழிலாளி இருக்கிறான், ஆனால் 5 தொழிலாளிக்கு என்னால் சம்பளம் கொடுக்க முடியுது, எனக்கு சம்பளத்தை எடுக்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க அந்த மேசராசிக்காரங்க இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் செவ்வாவோட ராசி, எதையுமே வேகமாக செயல்படுத்தணும், எல்லாமே நமக்கு உடனே கிடச்சிடணும், எல்லாமே ஃபாஸ்ட்டாக கிடச்சிடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் மனதில் இருக்கும். அந்த எண்ணம் சில நேரங்களில் நிறைவேறாது. எல்லாமே ஃபாஸ்ட்டாக நினைக்க முடியுமா? இப்போ நம்ம ஒரு தொழிலே பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், அதனால் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஒரு இடத்துல வேலை பார்த்துருப்போம், அந்த தொழிலே நம்ம பண்ண போவோம், அந்த தொழில் நல்லா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம போட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் சரியான கஸ்டமர் வரமாட்டாங்க. உடனே அந்த 6 மாதத்தில் தொழிலை எடுத்துடணும் அப்படின்னு நினைப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கஸ்டமரை கூட்ட முடியும். இந்த எண்ணம் ஏன்னா செவ்வாய் வந்து ஃபாஸ்ட்டு, ஆனால் லாபஸ்தானாதிபதி சனி மெதுவாக தான் தனக்கு லாபத்தை கொடுப்பார் வைப்பார். ஆனால் நமக்கு இருக்கிற ஃபாஸ்ட்டு. நான் கூட நேற்று ஒரு நண்பரை பார்த்தேன், அவர் சொன்னார், இந்த பையன் இப்படி இருக்கிறான், எல்லா இது வரைக்கும் ஒரு 5-6 தொழில் பார்த்துட்டான், எந்த தொழிலையும் சைன் பண்ணலை, எனக்கு எல்லாத்துலேயும் ஃபாஸ்ட்டாக வருமானம் வந்துடணும் அப்படிங்கிறான். முதல் பண்ண ஒரு தொழிலில் அவன் இருந்திருந்தா அப்படின்னா இன்றைக்கு வரைக்கும் நல்லா இருந்திருப்பான் சார் அப்படிம்பாங்க. என்ன சார் என்ன செய்யறது, இப்போ என்ன செய்யறது அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க எக்ஸ்பீரியன்ஸை வந்து, அதாவது வந்து படித்த படிப்புக்கும் ஒரு திறமைகள் இருந்தாலும் சில இடத்துல போகும்போது எக்ஸ்பீரியன்ஸ் வரும். இப்போ நாங்களே ஒரு ஜோதிடர் அப்படின்னாச்சுன்னா இன்றைக்கி நான்லாம் 30 வருஷம் ஜோசியம் பார்க்குறேன். இன்னும் கற்றுக்கிடணும் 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 அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போகிறோம். அது மாதிரி சில விஷயங்களை நம்ம அப்படி தான் என்ன செய்ய வேண்டிய போக வேண்டியிருக்கும். என்ன சார் இன்றைக்கி ஐடி ஃபீல்டெலாம் வேலை பார்க்குறாங்க, டக்குன்னு இப்போ மொதல் மாதம் 35,000 சம்பளம் வாங்குறாங்க, ரெண்டாம் மாதம் 45,000 சம்பளம் வாங்குறாங்க. அவங்க அப்படி அந்த நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அடுத்தவங்களை பார்க்கக்கூடாது. நமக்கு என்ன வாய்ப்பு கிடைக்கிறது, அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்தணும், அந்த இடத்துல என்ன சிரமங்கள் வருகிறது, அந்த சிரமங்களை எப்படி கடந்து போகணும் அப்படிங்கிறத நீங்கள் கடந்து நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா மேசராசிக்காரனுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் மேசராசிக்காரங்க கொஞ்சம் லாபம் சம்பாத்தியம் பண்ணுவதும் அந்த லாப விஷயங்களில் நம்ம சரியாக பயணம் பண்ண முடியாமல் போகிறதும் ரொம்ப கஷ்டங்களை நிறைய இருக்கிறாங்க. புரிஞ்சுங்களா? இதே மாதிரி தான் கடகராசி, துளாராசி, மகர ராசி அதை தனித்தனி பதிவாக பார்த்தோம்னா உங்களுக்கு என்ன விசேஷமாக இருக்கும். அடுத்தடுத்து இந்த 3 பதிவுகளும் எப்படி லாபம் சம்பாதிக்கிறது, லாபம் சம்பாதிக்க முடியுமா, மற்ற மேசராசியோட மற்றவங்க கொஞ்சம் தெளிவாக இருப்பாங்களா அப்படிங்கிறதை பார்ப்போம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து 9842521669 இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தருகிறேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.